வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்ல, ஏன்னா நாங்க தமிழச்சி.
ஏன்? இப்போ என்னன்னா நம்ம வந்து
போன வருஷமே போட்ட காமெடி இப்ப ஞாபகம் வச்சுட்டு வந்து கேக்குறாங்க. இதுல தண்ணி ஊத்தி முக்கி கலக்கி போட்டுருவோமா?
காளை மாட்டுல இருந்து நல்லா கறந்து கொண்டு வந்த நாட்டுப்பால்.
ஜனநாயகன் வந்தாதான் எங்களுக்கு பொங்கல்.
அப்படியே
பொங்கல் பண்ண போறோம். ஸோ பொங்கலுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா, கையை வந்து அப்படியே ஒரு டெக்கரேஷன் பண்ண போறோம். ஸோ அதுக்கு மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க.
கிண்டுவேன் கிண்டுவேன், நல்லா கிண்டுவேன், இடியாப்பம் கிண்டுவேன். என்ன பண்றீங்க?
என்னவென்று சொல்வதம்மா,
சொல்ல ஒண்ணும் தோணலம்மா. ஓகே, ஸோ எங்க ரெண்டு பேரோட கையை வந்து செவ செவன்னு செவக்கு வைக்க போறோம். ஓகே,
நான் அப்ப இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவளோட கையும் தான்.
என்னோட கைக்கு யார் போட்டு விடுவா?
நான் தான் போட போறேன்.
அந்த அண்ணா போட்டு தருவாங்களாம்.
முறுக்கு புளிய போறேன்.
வேண்டாம்ப்பா.
ஏய் செம, உனக்கு அவங்க போட்டு கொடுக்க போறாங்களாம். ஓகே, பார்க்கலாமா?
பாக்கலாமா?
டி டிசைன்ஸ் போட்டாச்சு.
ஆனா இன்னும் நல்லா கொண்டு வந்திருக்கலாம்.
சும்மா சிம்பிளா போட்டிருக்கோம்.
நம்மகிட்ட இல்லாத வளமே கிடையாது.
உங்க கை காட்டு.
ஹிந்தியை மட்டும் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
கையோட ஓனர் இவங்க. இப்போ என் பையனுக்கு கார் போட்டு கொடுத்துட்டு இருக்கா. ஸோ பசிச்சுட்டு நல்லா இடையில சாப்பிட போறேன். 1:40 1:40 மணி ஆகுது. ஆனா 1:40ங்கிறது மதியம் இல்லை, நைட் 1:40.
சூப்பரா இருக்குதா இந்த காரு? ஹாப்பியா?
ஃபைனலி வச்சாச்சு.
டனக்கு டக்கு டக்கு டுண்டு டனக்கு டக்கு டக்கு டுண்டு.
டக்கு டனக்கு டக்கு டக்கு டுன் டனக்கு. ப்ரீவியஸ் டே மெஹந்தி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் பொங்கல் விடுறதுக்கு பார்க்குக்கு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் எப்போவுமே போன வருஷமே பார்க்கில் தான் பொங்கல் விட்டோம். அதே மாதிரி இந்த வருஷமும் சரி ஓகே இப்போ பார்க்லேயே பொங்கல் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு கிளம்பிட்டோம். ஸோ துபாயில் இருக்கிற க்ரீக் பார்க்குக்கு தான் போயிருந்தோம். ஸோ அதுக்கு தான் எல்லாரும் கிளம்பி மங்களகரமாக கிளம்பி காருக்குள்ளே ஏறி அந்த பார்க்குக்கு வந்தாச்சு. பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு பார்க்கில் வந்து உட்காந்தாச்சு வித் ஃப்ரெண்ட்ஸோட. ஹாய். ஸோ இன்னும் பொங்கல் வைக்கலை, பயங்கர கூட்டம். ஸோ அதனால் பார்க்கிங் கூட கிடைக்காம இருந்ததுனால நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பொங்கல் விட போகிறோம்.
யாரோ கால் பண்ணாங்க.
அப்புறம் வைக்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஆமா,
வணக்கம்டா மாப்பிள்ள. இது தமிழனின் பெருமையை வந்து நம்ம ஒண்ணு பண்ணும்போது
இப்ப பாருங்கடி ஆண்டனா. ஆன் பண்ணிட்டாங்க.
டேஞ்சர் தானே.
ஏய் செம கியூட்டா இருக்குல்ல அடுப்பு. அடுப்பு விதவிதமான அடுப்பு பாருங்க மக்களே, என்ன குட்டியா இருக்கு.
இப்போ நாம பொங்கல் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்? பொங்கல் பண்ண போறோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தண்ணி சூடாகிட்டு இருக்கு.
ஓன்னு மலை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சோன்னு மலை.
பாத்தீங்கன்னா இல்ல, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பால் கொதிக்க ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி பப்ளிக் பார்க்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்களே, இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன், உனக்கு வெக்கமா இல்ல?
ரத்தமா இல்ல, ஏன்னா நாங்க தமிழச்சி.
ஏன்? தமிழச்சியா? தமிழ்நாட்டிலே இல்ல நீ. லாஸ்டா தமிழ்நாட்டை எப்போ விசிட் பண்ண?
ஒரு 3 மாசம் முன்னாடி.
அப்படி.
நான் மட்டும் இல்ல, என் கூட ஒரு கார்ஜியஸான கேர்ள் வந்திருக்கா.
கார்ஜியஸா? ஐயோ, இது கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழம்பூ, கூடையில் என்ன பூ, அந்த மாதிரிதான் இருக்கு.
அப்படிதான் நிக்கிறா. ஆமா, இன்னும் நோட் பண்ணியா?
இதனடி என்ன பச்சை தண்ணி, பச்சை தண்ணி விற்கிறியா? சுடு தண்ணியா? குளிரா இருக்கனால
ஆமா, இது வந்து எதுக்குன்னா எதுக்குன்னு தெரியாது.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
தெரியாதா? அப்ப இது எதுக்கு? இதுதான் பொங்கலோ?
இது வந்து டீ தானே போடுறோம். டீ.
உனக்கே அதுவே தெரியாதா என்ன பண்றோன்னு?
ஏய், இங்க பாரு, அடுப்பு பாரு. இந்த அடுப்பு தான் அழகா இருக்கு. உள்ளதுலே ஸ்மார்ட்டான அடுப்பு.
அழகா இருக்கா?
இந்த மாதிரி அடுப்பெல்லாம் நம்மளும் ராயல் ஃபோர்டோட அடுப்பு. அப்படியே அந்த பொடி போட்டு, பொடி இல்லைன்னு டீ தூள் போட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, 12 மணிக்கு நீங்க எங்க வரேன்னு சொன்னீங்க, எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க?
Time is almost 5 o'clock.
5:30 ஆயாச்சு, இருட்டியாச்சுங்களா?
இருட்டுனால நாங்க பொங்கல் விடுவோம்.
கொஞ்சம் மேக்கப்பை குறைச்சிட்டு சீக்கிரம் வரலாம்ல. ம்.
எங்கேயும் என்னதான் நீ டேமேஜ் பண்ற.
ஏய் என்னடி, மஞ்சள் இல்ல, குங்குமம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, கரும்பு இல்ல, சந்தனம் இருக்கு.
சந்தனம் இருக்கு. இந்தா இருக்கு சந்தனம்.
சந்தனம் அதுக்கு எங்க சந்தனம்?
அடுப்புல இல்ல, நெத்தியில இருக்கு சந்தனம். பொங்கல் பண்ணிடலாமா? வாங்க பண்ணலாம்.
பொங்கல் பொங்கி வர்றது எதனால? அரிசினாலயா? இல்ல, பால்னால. நல்ல சுத்தமான நாட்டுப்பால், நாட்டு மாடுல இருந்து, காளை மாட்டுல இருந்து நல்லா கறந்து கொண்டு வந்த நாட்டுப்பால். எவ்வளவு ஊத்தணும்னு தெரியாது, கேட்டு பாப்போம். எவ்வளவுமா ஊத்தணும்?
நாட்டு பாலு,
நாட்டு மாடு தெரியாதா? காளை மாடு, பைசன், பைசன்
பைசன் பாலு வருமா?
வராதா? சரி, அது அது ஒரு இது வந்து ஹைபிரிட்.
என்னங்க நீங்க காலை மாட்டுல பாலே வராதாம்ல.
ஆமா, இது வந்து ஹைபிரிட் பிரீடு, ஜெர்சி பசு.
பைய மொட்டை அடிக்க பார்த்தான். பெரிய பிரீடு. யாருப்பா நீ?
ஆமா, அரைதான். சரி ஊத்துவோம்.
ஏ, இது வந்து இந்த டீ மாஸ்டர் ஆத்தன மாதிரி ஏன்னு ஆத்துறான் பாரு.
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற?
எவ்வளவு போச்சுன்னு தெரியல. இப்போ பால் எவ்வளவு போயிருக்குன்னு தெரியல. பாதி போயிருக்கு, போயிருக்கும்ல பாதி.
இல்ல இல்ல, ஊத்து, ரிச்சா தான் இருக்கும், ஊத்து.
சரியா?
ம், போதும் போதும் போதும்.
அப்புறம் டக்குன்னு பொங்கிரும். கேம் நான் சொல்றேன். அப்படிதான் காலை வச்சு அடிச்சு உடைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வின்னர். என்ன இல்ல, என்ன வலிக்குதா?
இல்ல, எனக்கெல்லாம் தொட வலிக்கும்.
பாதியில ட்ரை பண்ணுங்க பாப்போம். என்ன அடி பண்ணி வச்சிருக்கீங்க? என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க, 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 என் பொண்டாட்டி கொன்னுட்டாங்க.
இல்ல இல்ல, என்னாலதான் பண்ண முடியல, நீ பண்ணிட்டியம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இதுல கட்டியா இருக்கு.
அது வந்து ஏதோ சக்கரை தானே?
ஏன்னா மாட்டு பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க? மாடு இல்லையே.
அதான் நீ இருக்கிறியே மாட்டு பொங்கலுக்கு. இது போன வருஷமே போட்ட காமெடி, இப்ப ஞாபகம் வச்சுட்டு வந்து கேக்குறாங்க. ஏய் கரும்பு இல்லடா, அதனால என்ன பண்ண போறோம் தெரியுமா? இந்த மாதிரி ஒயின் கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள எல்லாம் கரும்பா நிக்க வைக்க போறோம்.
நீ ரொம்ப குறும்பு.
சும்மா வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போனேன்.
இதுதான் எங்களோட அம்பை. இல்ல யாராச்சும் இல்ல என்ன இல்ல எனக்கு புரியல. இல்ல நான் தான்
என்னோட
என்ன போறீங்க இப்போ?
வந்து அரிசி
அரிசி போட போறீங்களா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க. பொங்கல் ஸ்வீட்.
ஏன் அரிசி போடுறீங்க? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா கோபி? நம்ம குடும்பத்துக்கு இந்த குக்கிங் எல்லாம் தேவையா?
ஏதோ வீடியோக்காக வந்தேன்.
ஆமா,
நல்லா அடிச்சிச்சு.
வீட்டுல இருக்கிற மாதிரியே வீட்லயே இருந்திருக்கலாம்ல. அங்க இருந்து கிளம்பி வந்துடுறது.
அது நல்லா நச்சுன்னு விழுந்துட்டு எனக்கு அந்த அரிசியே எனக்கு
ஆமா, இது இந்த அடிக்க போன மாதிரிலாம் இருக்கு.
ஹாப்பி பொங்கல்னு.
ஹாப்பி பொங்கல்.
நீ கரும்பு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களாமா?
ஐயோ ஆமா, ஏமா நீ இல்ல இல்ல மூணாவது குச்சிக்கு பதிலா நீ அப்படியே நின்னுக்கோமா, கரெக்டா இருக்கும்.
குச்சி மாதிரிலாம் இல்ல, நான் நல்லா
வைக்கணும்ல.
இல்ல அதான் அது ஸ்டாண்டுக்கு வேணும்ல, ஒரு 3 ட்ரையாங்கிளுக்கு வேணும்ல. ஆமா
இப்படி
அப்படிதான், அப்படியே.
அது கரெக்டா இருக்கு. ஆமா,
ஆமா, அப்படியே பிடிச்சிக்கிட்டு நின்னுக்கோமா. இப்ப என்னன்னா நம்ம வந்து மிகவும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
அந்த பொங்கலுக்கே ருசி சேர்க்கிற சர்க்கரை சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
எஸ்.
கரைஞ்சிடுமா? வந்துட்டா
நான் எனக்கு சவுண்ட் வரலன்னா நான் வந்து பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் போட்டுருப்பேன்.
பத்திக்குமா?
சக்கரை பத்தாதோ?
ஆஹா, நான் ஒண்ணுதான் போட்டு வந்தேன். நான் இது கூட இருக்கு.
இனிப்பே இருக்காது.
அது கலட்ட சொல்ல நான் அவளுக்கு வேற நான் இன்னொன்னு எடுத்துட்டே வரல.
இனிப்பில்ல சுகர் போடாமா? சுகரும் இல்லல்ல.
பத்தாது பத்தாது, சர்க்கரை பத்தாதுல்ல, சர்க்கரை வாங்கியிருக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு.
1 கிலோ வாங்கியிருக்கணும். சுத்தமா பத்தாது. நம்ம கம்மியா ஒரு டம்ளர்
நம்ம அரிசியை கம்மி பாப்போம்.
இதுல தண்ணி ஊத்தி முக்கி கலக்கி போட்டுருவோமா?
போயிட்டாங்களா? போயிட்டாங்களா இவங்க?
இதான் இந்தியன்ஸோட வேலை. இந்த மாதிரி கவர்ல ஒட்டி இருந்துச்சுன்னா உடனே தண்ணியை ஊத்தி குலுக்கி
அதுவே எனக்கு தெரியல.
ஆனா இதுல வெளிச்சம் இல்ல, அதான் பிரச்சனையா இருக்கு.
அப்படி தட்டிடணும்.
சாப்பிடும்போது அது
போடு தட்ட முடியுமா? இங்க போடு தட்ட முடியுமான்னு.
அதான்
1 கிலோ சக்கரை ஒண்ணு பண்ணலாமா? பேசாம இதுல போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோமா?
ஓகேவா?
நம்ம தானே சாப்பிட போறோம். நல்லா இருக்கு.
சக்கரை பத்துமான்னு தெரியல.
சர்க்கரை
கம்மி சக்கரை.
சரி விடுங்க, சாப்பிடுவோம்.
நீ இதுல சர்க்கரை இருக்கு, சாப்பிட்டு பாரு.
ஏ அது இது என்ன சர்க்கரையா? இது என்ன சர்க்கரையா?
இல்ல சாட்டு
போடுவோம், நம்ம ஏதோ வீட்டுல இருக்கிறத போடுவோம்,
நல்ல வெல்லம்.
சாட்டு தானே இது?
சாட் மசாலா போடுவோம், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் சுகர் இருக்கு, சுகர் போட்டுருவோமா?
வேண்டாமா?
கொஞ்சம் சுகர் போட்டுடலாமா?
சுகர் இருக்கு, ஆனா கலர் தான் வரல. சுகர் இருக்கு, ஆமா கலர் இல்ல.
அது சக்கரை கலர் அந்த கலர்ல போடணுமா? சக்கரை
போதும், கரெக்டா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க.
இங்க பாரு.
என்னோட அறிவு
என்னோட டைலாக் வரணும், டைலாக் வரணும், டைலாக் நிக்குது. என் பொண்டாட்டி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. சரி கொஞ்சம் காத்து வீசுவோம்.
கம்மியா தான் இருக்கா கொஞ்சம்.
கொஞ்சம் கம்மியானா?
அவ சுகர் அதிகமா சாப்பிடுவா, அதனால அவளுக்கு நமக்கு கரெக்டா இருக்கும்.
சாப்பாங்களோ?
இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து பொங்கல் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பொங்கல் பண்ணது, பொங்கலோட நிறைய சின்ன சின்ன அட்ராசிட்டிஸ் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. பட் நமக்கு சோறு தான் முக்கியம். அது வந்து ஒரு சைடு. இன்னொரு சைடு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிறேன். இதுதான் நடந்துச்சு. ஒரு ஓரமாக இப்படி ஒரு லைட்டை வச்சுட்டு இங்கே பாருங்க, சாட் மசாலா, சால்ட்டு, லைட்டாக லெமன் எக்ஸ்ட்ராக்டு, கார்னு எல்லாம் போட்டு அடுப்பு செட்டப்போட இருந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சைட்ல இருந்து.
ஆடு மேய்க்கிற உனக்கெல்லாம் அட்ராசிட்டி பத்தி பேசுறியா நீ?
இவ்வளோ நேரம் இருந்து கவுண்டர் யோசிச்சியா இது பேசலாமா?
இல்ல சரி, கண்டினியூஸா பேசிட்டு இருந்தல்ல, அதனால நான் இன்டர்ஃபியர் ஆகல. இல்ல அப்பவே போட்டிருப்பேன்.
ஓ, ஆடு மேய்க்கிறதுக்கும் அட்ராசிட்டிக்கும் என்ன மேட்ச் ஆக
மேட்ச் ஆகுது இல்ல? ஆடு அட் அட் மதுரை வீரன் தானே.
அந்த மாதிரி போடணுமா? சரி, ஓகே.
இந்த கவுண்டர் சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்க. என்ன யாருமே இந்த கவுண்டர் சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்கன்னு சொன்னேன் வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது.
என்ன அப்படி வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
ஆனா நீயே எப்படி ஓட்டுறியே?
ஒருவேளை வியூவர்ஸ் பார்த்து சிரிச்சா ஓகே.
விவாவா
வியூவா இல்லை, வியூவர்ஸ்.
வியூவர்ஸ்
Our special VIP viewers.
அவங்களதான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கிறேன். கிடைக்கிற 100 வியூஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப ஓவருமா?
அந்த 100 பேர் பார்க்குறாங்கல்ல, அதுக்காக நான் வீடியோ போடுவேங்க.
நன்றி,
அதுக்காக நான் போட்டே தீருவேன்.
இதை பாராட்டியே ஆகணும்.
ஆமா. கொடைக்கானல் வந்திருக்கீங்களா?
வீட்டுல என்ன அப்பளம்
துபாயில கொடைக்கானலுக்கு வந்திருக்கீங்க, ஜோடியா வந்திருக்கீங்களா? எங்க உங்க குட்டிங்க?
ஒண்ணு தொட்டில படுத்து
இன்னொன்னு சாரி போட்டுட்டு சுத்திட்டு இருந்துதே, அங்க ஓடுது. முந்தி போடலாம்.
ஒரு
என்னமா செய்த
ஒரு முந்திரியே முந்திரி போடுறது அழகா இன்னைக்கு தான் பாக்குறேன்.
ஐயோ, போட்டுருவோமா அவ்வளோ?
போடு.
ஏ எங்கடி இருக்கீங்க? ஊட்டியில இருக்கீங்களா? பின்னாடி எல்லாம் போக பயங்கரமா போகுது.
ஒரே பனிமூட்டமா இருக்கு.
ஆமா,
ஒருவேளை நம்ம சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா?
சொர்க்கத்துக்கு
சொர்க்கத்திலே இல்ல.
சொர்க்கத்துக்கு வந்துட்டோமான்றப்போ பின்னாடி பாக்குறதுக்குலாம் சொர்க்கமா மாத்திரம்
கான் ரெடி பண்ற ஆள் எடுங்க.
ஆமா
ஆமா,
இங்க பாரு, கானு நாங்க ரெடி பண்றோம்.
செமையா இருக்குல்ல?
ஜீனா ஜீனா, சொர்க்கத்திலே நம்மள சமைக்க விடுறாங்களே.
இருக்கு பாரு. ஆமா, இங்கேயும் இந்த ஆண்டி மேக்கப் போட தெரியுது.
யாரு அதுவோ?
இந்த ஆண்டி
இங்க மட்டும் குறைய இருக்கு மேக்கப்.
ஏதோ லைட்டா, ஏதோ லைட்டா என்னால முடிஞ்சது.
12 மணிக்கு ஆரம்பிச்சு 4 மணிக்கு முடிஞ்சிருக்கு.
தள்ளி வா, வெடிச்சிட போது மூஞ்சில.
இல்ல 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 இல்ல, இங்க வாங்க. இங்க மட்டுமா மேம்? இங்க வந்து அவங்க இப்படி இருக்கிறதுனாலதான் தெரியல.
அங்க
ஆக்சுவலா இங்க பாருங்க, இப்படி எல்லாம் சைடெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கேயும் மேக்கப் தான். எனக்கு வந்து இப்படி போடணும் அப்படி போடணும்னு எல்லாம் டீச் பண்ணது இந்த அம்மா தான். என்னோட
இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது.
எனக்கு லிப்ஸ்டிக் ஆமா, லிப்ஸ்டிக்,
இல்ல அவங்க மட்டும்தான் போடுவாங்க.
சரி சரி.
ஐலைனர்.
ப்ராடக்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி
ஆ.
ஆமா,
வச்சிருக்கேன்.
இப்பதான் மாய்ஸ்சரைசரு, அப்புறமா சன்ஸ்கிரீனு, மேல வந்து ஸ்ட்ரோப் க்ரீமு, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, மஸ்காரா, ஐப்ரோஸுக்கு, ஐஷேடோ.
நாங்க ஆம்பளைங்க என்ன தெரியுமா? ஆனா நீங்க பவுடர் போட்டீங்களா? இல்ல பாத்தியா, நாங்க ஒரு பவுடர் கூட போடல ஃபேஸ்க்கு.
நீ பவுடர் போட்டீங்களான்னு கேட்க கூடாது.
என்ன பர்ஃப்யூம் கூட அவங்க யூஸ் பண்ணதே கிடையாது.
பர்ஃப்யூம் ரெடியா?
ஆமா.
நிஜமா யூஸ் பண்ண மாட்டாங்களா?
ஏமா நீ யாருமா வந்திருக்க இந்த பக்கம்?
அது
தண்ணி கேன் போட வந்த
அப்படியா?
அது அப்ப இடையில ஏய்,
சுத்தமா ஏய். ஆனா தெரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம். முடிஞ்சது, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
பொங்கல் வந்து நாங்க டேஸ்ட் பார்க்க போறோம்.
இது எப்படியும் ஒரு 15 கிராம்ஸ் மேல இருக்கும்.
டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து ஷேர் பண்றோம்.
நல்லா வெயிட்டா இருக்கு.
மேம் மேம் என்ன பண்றீங்க? எது இந்த மரத்துல இருந்து பறிச்சீங்களா?
பேரு மதுரை.
அப்படி. ஸோ ஒரு மரத்தடியில உட்காந்தாச்சு. டேய் டேய், இங்க பாரு.
விடட்டா? அடிக்க கூடாது யாரும்.
ஹே கேர்ள்ஸ், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உங்களுக்கு எப்படி இருக்கு? இலைய போட்டு தா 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 வந்துருச்சு, உனக்கு வந்துருச்சு. என்ன பாஸ் இது? என்ன இது?
அது சைட் டிஷ் மாதிரி.
சைட் டிஷ் நான் கேட்கலையே.
ரைஸ்க்கு ஏதாவது சைட் டிஷ் வேணும்ல?
இது ரைஸ் இல்ல, sweet Pongal.
Sweet Pongal. I don't know what is that.
ah, அதுக்கு யாராச்சும் கார்ன் கொடுப்பாங்களா?
ஆமா, நம்மெல்லாம் ஒன்னா சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுங்க? ராஜாக்கள் மாளிகையில்.
நாங்க இந்த பொங்கல் ஃபங்க்ஷனை வந்து பைக்காட் பண்றோம். எதுக்கு தெரியுமா?
பைக்காட்டம் எதுக்கா சொல்லுங்க.
ஆமா, ஜனநாயகன் வந்தாதான் எங்களுக்கு பொங்கல்.
அப்படி இதுக்கு நானும் ஆதரவு தெரிவிக்கிறேன்.
ஆதரவு தெரியுங்க, எல்லாரும் ஆதரவு தெரியுங்க.
ஆமா, ஆதரவு தெரிவிக்கிறேன்.
எங்களுக்கு அடுத்த மாசம் தான் பொங்கல்.
யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறீங்க இதுக்கு?
ஐயோ பராசக்தியா, இது ஒரு தீய சக்தி.
நியூட்ரலா? ஏய் பராசக்தி, இந்த தீய சக்தியை அடிச்சு வெளியே பாத்துங்க.
இது ஒரு தீய.